இன்றைய சமையல்பா சுட சுட சோறு, பரங்கிக்காய் கூட்டு, இன்னைக்கு ரசம், இன்னைக்கு வாழைக்காய் வறுவல், இன்னைக்கு தயிர். இதான்ப்பா இன்னைக்கு சாப்பாடு. இதான் இன்னைக்கு சாப்பாடு. நல்லா சுட சுட இருக்குது. நல்லா அரைச்சி விட்ட ரசம். எல்லாரும் சாப்பிட வாங்க. அப்புறம் வாழைக்காய் வறுவல்ப்பா, சூப்பரான வாழைக்காய் வறுவல். நல்லா பூண்டெல்லாம் தட்டி போட்டு அருமையான வறுவல். இது வந்து பூசணி, இது பரங்கிக்காய், மஞ்சள் பரங்கிக்காய், அது வந்து கூட்டு. இதாப்பா இன்றைக்கி சமையல். தயிர் இருக்குது. எல்லோரும் சாப்பிட வாங்க. நேற்றுக்கு வீடியோ போட முடியலப்பா, வெளில போயிட்டோம். இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம். எல்லோரும் சாப்பிட வாங்க. நல்லா சுட சுட இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.